ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னாக்கா ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸை சார்ந்த ஒரு வீரர் வந்து ரஞ்சி ட்ரோஃபியில் செம்மையாக மாஸ் காட்டி பவுலிங் போட்டிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். யாருனாக்கா அந்த பவுலர் தாகூர் தான் சொல்ல முடியும். மும்பை அணிக்காக வந்து ரஞ்சி ட்ரோஃபியில் விளையாட்டு வராரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னாக்கா மும்பை அணி வெற்றி பெறத்துக்கு இவர் வந்து சூப்பரான ஒரு பவுலிங்கை போட்டிருக்காரு. அதுவும் முதல் இன்னிங்ஸில் நான்கு விக்கெட்டுகளும் இரண்டாவது இன்னிங்ஸில் வந்து நான்கு விக்கெட்டுகளும் எடுத்து மும்பை அணி வந்து எளிதாக வெற்றியை வந்து பறிக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்காரு. இதனால வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து அவங்களோட அபிஷியலான ட்விட்டர் பேஜில் அவருக்கு பாராட்டம் தெரிவிச்சிருக்காங்க. எனவே வந்து இப்போதைக்கு ஐபிஎல் டூ தௌசண்ட் நைன்டீனை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நேற்று அபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. எனவே இப்போதைக்கு வந்து ஃபார்மில் இருக்க ஒரு பவுலர்னா தாகூர்னே சொல்ல முடியும் சென்னை அணியில பொறுத்த வரைக்கும். எனவே இவருடைய பவுலிங் வந்து செம்மையா இருக்கும் என்ற முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐபிஎல் என்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் தாகூரோட பவுலிங் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐபிஎல்ல சென்னை அணிக்காக எப்படி இருக்கும் நீங்க ஃபீல் பண்றீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்தி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.